பிரச்சாரம் செய்ய இருக்கின்றார்கள். நம் வேட்பாளர் அவர்களும் தங்களிடம் ஓட்டு கேட்க இருக்கின்றார்கள். ஆகவே கடந்த காலங்களில் திராவிட கட்சிகளுக்கு வாக்களித்து, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வாக்களித்து, கொஞ்சம் அமைதி, ட்ரம் செட்டு அமைதி, ட்ரம் செட்டு அமைதி. கடந்த காலங்களிலே மாறி மாறி திராவிட கட்சிகளுக்கு வாக்களித்து ஏமாந்தது மட்டுமல்லாமல் இன்று மதுரையை இருளில் முழுக வைத்திருக்கின்ற சுருட்டல் வெங்கடேசு கம்யூனிஸ்டுக்கு வாக்களித்து எந்த பலனும் இல்லை என்ற ஏக்கத்தில் இருக்கின்ற வாக்காளர்களின் ஏக்கத்தை போக்க வந்திருக்கின்ற நம்முடைய பேராசிரியர் பெருந்தகை ராம சீனிவாசன் ஜி அவர்கள் நம்மளிடம் ஓட்டு கேட்பார்கள். அதற்கு முன்பாக நம்மளுக்கு ஆதரவு திரட்ட சமூக நீதி மற்றும் சமத்துவத்தின் நல இயக்கமாக போராடி கொண்டிருக்கின்ற தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம்ஜி அவர்கள் நம்மளுடைய மக்கள் மத்தியிலே வாக்கு சேகரிப்பார்கள் என்று அன்புடன் அழைக்கின்றோம்.
அருள்மிகு விநாயகர் திருக்கோவிலுக்கு முன்னால் அற்புதமாக இஸ்லாமியர்கள் நோன்பு திறக்கக்கூடிய இஃப்தாருடைய அந்த நிகழ்ச்சியில் எங்களுக்கெல்லாம் தன்னுடைய கரத்தால் பேரித்தம்பழத்தை அளித்து, தண்ணீரையும் நோன்பு கஞ்சியையும் அளித்து நோன்பு திறப்பதற்கான ஒரு ஏற்பாட்டை மதுரையினுடைய பாராளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர், மதம் மொழி இனங்களை கடந்து நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள் என்று அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய நமது அருமை சகோதரர் மரியாதைக்குரிய ஐயா பேராசிரியர் திரு ராம சீனிவாசன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த மதுரை மாநகரமாக இருக்கட்டும் அல்லது தமிழகமாக இருக்கட்டும், இங்கு பாரதிய ஜனதா கட்சியை எப்படி வடிவமைத்திருக்கிறார்கள். ஆளக்கூடிய திமுகவும் ஆண்டு முடித்த அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதா கட்சி என்பது சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சி என்ற ஒரு பொய் பரப்புரையை தொடர்ந்து மேற்கொண்டு வரக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆனால் இவர்கள் பொய்யை சொல்லும் பொழுது உண்மையை நிரூபிக்கும் விதமாக அருள்மிகு விநாயகர் திருக்கோவிலுக்கு முன்னால் அற்புதமாக ஒரு இஃப்தார் நிகழ்ச்சியை நெற்றி நிறைய திருநீரோடு குங்கும பொட்டோடு இஸ்லாமிய மக்களோடு இணைந்து நான் இந்துவாக இருக்கிறேன், நீங்கள் இஸ்லாமிய அடையாளத்தோடு இருங்கள் என்று சொல்லி நோன்பு திறப்பை இங்கு அடையாளப்படுத்தி இருக்கிறார் என்றால் இதுதான் உண்மையான மத நல்லிணக்கம்.
ஆனா நீங்க திமுகவுல திருமாவளவன் கட்சியினரை பாத்தீங்கன்னா அந்த மத நல்லிணக்கம் எப்படி இருக்கும்? இஸ்லாமியர்கள் ஏற்பாடு செய்து அதுல திருமாவளவன் தொப்பி போடுவார், திரு ஸ்டாலின் தொப்பி போடுவார். அவர்கள் இஸ்லாமிய நம்பிக்கையை ஏற்றுக்கொள்வது போன்று இருப்பார்கள். யாராவது மறந்து போய் நெற்றியிலே குங்கும பூவோ திருநீரோ வைத்து விட்டால் உடனடியாக பதறி போய் திரு ஸ்டாலின் அழித்து விடுவார். ஏன்? தன்னை இந்து மதத்தின் நம்பிக்கை உள்ளவராக காட்டுவதை அசிங்கமாக நினைக்கிறார். அப்படிப்பட்ட அருவருக்கத்தக்க திமுகவிகள் எதிரில் உண்மையான இறை நம்பிக்கையோடு, ஆம் நான் இந்து மதத்தின் நம்பிக்கையோடு இருக்கிறேன், அதே நேரத்தில் என் இஸ்லாமிய கிறிஸ்துவ சொந்தங்களோடு அவர்களின் நம்பிக்கையை மதித்து நான் அவர்களோடு இருக்கிறேன் என்று காட்டி இருக்கக்கூடிய அன்பு சகோதரர், அருமை சகோதரர் பேராசிரியர் திரு ராம சீனிவாசன் தான் இன்றைய உண்மையான மதுரை மாநகரத்தின் மத நல்லிணக்கத்தின் நாயகன். அப்படிப்பட்ட அவருக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பது என்பது ஒவ்வொரு சிறுபான்மை மக்களின் கடமை. எனதருமை இந்து சகோதர சகோதரிகளே, மதத்தின் பெயரால் இந்த ஆன்மீக பூமி பல்லெடு காலம் நம்முடைய தர்மத்தின் அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த தர்மத்தை சீரழிக்க, சனாதானத்தை சீரழிக்க, இந்து மதத்துடைய தெய்வங்களை இழிவுபடுத்துகிற திமுகவை புறக்கணிக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு இந்து சகோதரனுக்கு இருக்கிறது, ஒவ்வொரு இந்து சகோதரிகளுக்கு இருக்கிறது. நெற்றி நிறைய குங்குமத்தை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனுடைய திருக்கோவில் இருக்கக்கூடிய அற்புதமான இந்த ஆன்மீக பூமியில் கடவுள் மறுப்பை சொல்லக்கூடிய கம்யூனிசத்தை வேறிருப்பதற்கு இன்றைக்கு நாம் முடிவெடுப்போம். இந்த ஆன்மீக பூமியில் கடவுள் நம்பிக்கை உள்ள ஒருவன் தான் வெற்றி பெற வேண்டுமே தவிர கம்யூனிச சித்தாந்தத்தை பரப்பி சீன தேசத்திற்கு கைகூலி வேலை பார்க்கிற இங்கிருக்கிற கம்யூனிச கபோதிகளை விரட்டுவோம். உண்மையான தேசப்பற்றோடு ஒவ்வொருவரும் தாமரைக்கு வாக்களிப்போம் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி.
அடுத்தபடியாக நம்மளுடைய வருங்கால பாராளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு மோடி ஐயாவின் அமைச்சரவையில் அலங்கரிக்கப் போகின்ற பேராசிரியர் பெருந்தகை, வெற்றி வேட்பாளர் பேராசிரியர் பெருந்தகை அவர்களை வாக்கு சேகரிக்க அன்புடன் அழைக்கின்றோம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. இன்னும் கொஞ்சம் சத்தமா, பாரத் மாதா கி. இப்பதான் நோன்பு கஞ்சி எல்லாம் சாப்பிட்டுருக்கேன். இன்றைக்கு நேரு விநாயகர் கோவிலுக்கு முன்னால நேரு விநாயகரை சாட்சியாக வைத்து நாம் இங்கே உரையாற்றி கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்த போது இந்த இடத்துல வந்து பேசினாராம். அதனாலதான் அந்த விநாயகருக்கு நேரு விநாயகர் கோயில்னு பேரு. ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்து இந்த பேசியதற்கு சாட்சி இந்த விநாயகர் தான். இந்த நரேந்திர மோடி எப்போதும் பிரதமராக இருக்க போகிறார் என்பதற்கும் சாட்சி இந்த விநாயகர் தான். அப்படி அந்த விநாயகர் பெருமானை வணங்கி இங்கே தமிழ் மாநில காங்கிரசினுடைய மூத்த தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள். அகில இந்திய மூவேந்தர் முன்னேற்ற முன்னணி கழகம் OPS ஐயா அவர்களது தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய நிர்வாகிகள் இங்கே வந்திருக்கிறார்கள். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமையில் தம்பிகள் இங்கே வந்திருக்கிறார்கள். ஐயா ராமதாஸ் அவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், தலைவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அனைத்து மக்கள் நீதி கட்சியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள், தலைவர்கள் இங்கே இருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக நாடி நரம்பு ரத்தம் சதையெல்லாம் தேசபக்தி ஓடும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் கூட இங்கே அணி திரண்டு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு எழுச்சி மிகுந்த ஒரு வாக்கு சேகரிப்பு இயக்கத்தை நாம் நடத்தி இருக்கிறோம். அன்னை மீனாட்சியின் அருள் வேண்டும் என்பதற்காக மீனாட்சி அம்மனை வணங்கி நாம் இதை செய்திருக்கிறோம். திருமலை நாயக்கர் மதுரை ஆண்ட போது ஒரு கதை ஒன்று இருக்கு. அந்த கதை எனக்கு இன்னைக்கு நினைவுக்கு வந்தது. நாயக்கர்களுடைய ஆட்சி கர்நாடகா, ஆந்திரா வரைக்கும் போயிடுச்சான், செஞ்சி கோட்டை வரைக்கும். மதுரையை தலைநகரமாக வச்சு நாயக்கர்னால ஆட்சி செய்ய முடியல திருமலை நாயக்கரால. ஏன்னா மத்திய பகுதியில தலைநகரம் இருக்கணும், அப்பதான் சுலபமா இருக்கும். அதனால திருமலை நாயக்கர் என்ன நினைச்சாராம், மதுரையை விட திருச்சியில மையமா வச்சு தலைநகரா வச்சு ஆட்சி புரிந்தா ரொம்ப வசதியா இருக்கும்னு நினைச்சு தலைநகரை மாத்தி இங்க இருந்து திருச்சிக்கு குடிபுகர்ந்து போனாராம். அங்கே போய் ஒரு மாதம் கூட ஆகல, கனவுல மீனாட்சி வந்தாளாம், குழந்தை வடிவத்துல, சிறுமி வடிவத்துல. நாளைக்கு காலையிலே நீ மதுரைக்கு போயிடணும், திருச்சிக்கு உனக்கு சம்பந்தம் இல்லை, நான் இருக்கிற இடத்துல தான் நீ இருக்கணும் நாய்க்கிறையா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி மறைந்துட்டாளாம். மறுநாளே பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு திருமலை நாயக்கர் மதுரைக்கு திரும்ப வந்துட்டாராம். அது மாதிரி நான் கூட நீங்க திருச்சியில தான் போட்டியிடுங்கன்னு கட்சியில முதல்ல என்னை சொன்னாங்க. நானும் சரின்னு சொன்னேன். மதுரை வேண்டாம் திருச்சியில இருங்கன்னு சொன்னாங்க. மீனாட்சி யார் கனவுல வந்து சொன்னாலும் தெரியல, திருச்சியை காலி பண்ணி உடனே மதுரைக்கு போ என்று சொன்னதால நானும் இங்க வந்திருக்கிறேன்.
பர்மிஷன் அப்ளை பண்ணியிருக்கேனே. அப்ளை பண்ணியாச்சுண்ணே.
அதனால நம் போட்டியிடுறதே மீனாட்சியினுடைய கட்டளை ஆணை என்று நினைத்துக் கொண்டுதான் நாம் போட்டியிடுகிறோம்.
இப்போ தானே ஒரு ஒரு 2 மணி நேரம் ஆகுதுண்ணே. ஆமாண்ணே ஆமாண்ணே.
அதுதான் இன்னைக்கு மீனாட்சி கோவில் வாசலிலிருந்து நமது பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிறோம்.
விளாங்குடிண்ணே. விளாங்குடியிலேருந்து அப்படின்னா நம்ம விளாங்குடி மெயின்லேருந்து உள்ளே போயிட்டு நம்ம வீடு
மதுரை மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதாங்க.
மாறி மாறி 70 வருடம் 60 வருடமா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மாறி மாறி வாய்ப்பு கொடுத்த இந்த மதுரை மக்கள், மாறி மாறி இரண்டு கொடுமைகளையும் அனுபவித்த இந்த மதுரை மக்கள் இந்த முறை ஒரே ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்பதுதான் மக்கள் சார்பாக நான் இங்கே வைக்கிற கோரிக்கையா இருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு பழக்கம் இருக்குங்க. கொஞ்ச நாளைக்கு திமுக ஆட்சியில் இருக்கும். அவன் பண்ற பாட்டை பார்த்து, அவன் பண்ற கொடுமையெல்லாம் பார்த்து, ஐயோ ஒரு பேய் ஆட்சி நடக்குது, பேய்த்தனமான ஒரு ஆட்சி நடக்குது அப்படின்னு 5 வருஷம் கழிச்சு அந்த ஆட்சிக்கு மாத்தி ஓட்டு போடுவான். பேயிலிருந்து மாத்தி பிசாசுக்கு ஓட்டு போட்டு 5 வருஷம் பிசாசு ஆட்சி நடக்கும். அப்புறம் அண்ணா திமுக ஆட்சி வரும். ஆனா இதுக்கு திமுகவே பரவாயில்லடான்னு சொல்லி மறுபடியும் திமுக ஓட்டு போடுவான். இப்படி மாறி மாறி பேய்க்கு போடுறான், பிசாசுக்கு போடுறான், தெய்வத்துக்கு போடுங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுங்க என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். பார்த்தாச்சுல, 60 வருஷம் பார்த்தாச்சுல, 1967ல இருந்து பார்த்தாச்சுல, திமுக ஆட்சி எப்படி இருக்கும்னு தெரியும்ல, அண்ணா திமுக ஆட்சி எப்படி இருக்கும்னு தெரியும்ல. இப்போ ஐயா நரேந்திர மோடி ஆட்சி எப்படி இருக்கும்னு தெரிந்து கொள்வதற்கு தமிழகத்தில் நமக்கு ஒரு வாய்ப்பு இந்த மதுரையில உருவாகி இருக்கிறது. அதை மதுரை மக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்றுதான் நாங்கள் ஒவ்வொரு வாக்காளரையும் கெஞ்சி கூத்தாடி கேட்டுக்கொள்வோம். இது ஏதோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய நலன்களுக்காக இல்லை, மதுரை மக்களின் நலன்களுக்காக இங்கே bjp ஆட்சியில் இருக்க வேண்டும் என்று சொல்கிறோம். எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி மத்தியில் நடந்து கொண்டிருக்கு. 500 ஆண்டு காலமாக இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் தீராத பிரச்சனையாக இருந்த ராமஜென்ம பூமி கோயில் பிரச்சனை உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி அங்கே ஆலயமும் மசூதியும் அமைக்கப்பட்டு சுமூகமாக தீர்த்து வைத்தவர் ஐயா நரேந்திர மோடி. காஷ்மீருக்கு விசேஷ சட்டம் 370வது சட்டத்தின்படி இந்தியாவோடு இணைந்தும் இணையாமலும் இருந்த காஷ்மீரை, காஷ்மீர்ல இந்தியாவின் தேசிய கொடி பறக்காது என்ற ஒரு நிலையை, இந்திய பாராளுமன்றம் நிறைவேற்றும் எந்த சட்டமும் காஷ்மீருக்கு பொருந்தாது என்ற நிலையை முற்றிலுமாக மாற்றி இன்னைக்கு முழுமையாக காஷ்மீர் இந்தியாவுடன் இணைந்தவர் ஐயா நரேந்திர மோடி. அவர் இல்லைன்னா காஷ்மீர் இணைஞ்சிருக்காரு. முன்னால காஷ்மீர்ல ஷூட்டிங் நடக்கும், போலீஸ் ஷூட்டிங். இப்பயும் காஷ்மீர்ல ஷூட்டிங் நடக்குது, சினிமா ஷூட்டிங். ஜாலியா நம்ம பாலிவுட் ஆக்டர்ஸ்லாம் போய் டூயட்லாம் பாடிட்டு வர்றாங்க, ஜாலியா போயிட்டு வராங்க. அப்படி சினிமா ஷூட்டிங் நடக்குது இன்னைக்கு காஷ்மீர்ல. இன்னைக்கு நமக்கு வீட்டு வாசலுக்கு ஒவ்வொரு குடிமகனுக்கும் 5 கிலோ அரிசி, 1 கிலோ பருப்பு நமக்கு ரேஷன்ல வருதுன்னா இந்த 5 கிலோ அரிசியை ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குற மகராசன் புண்ணியமா ஐயா நரேந்திர மோடிங்கிறது பல பேருக்கு தெரியாது. மோடி அரிசி கொடுக்குறாரு. மோடி அரிசி கொடுக்குறாருன்னா ஸ்டாலின் என்ன பண்றாரு? ஸ்டாலின் அதை போய் ஸ்டிக்கர் ஒட்டுறாரு. கேட்டா திராவிட மாடல் ஆட்சிங்கிறார். நான் திமுகவுக்கு ஒரு சவால் விட்டு சொல்றேன். காங்கிரஸ் கட்சி தன்னை தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் இங்க இருக்கிறார். அவர் என்ன சொல்வார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு சொல்வார். எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்த போல இது அண்ணாவின் ஆட்சி, நாங்கள் ஆட்சி அமைத்தால் அண்ணா ஆட்சி அமைப்போம்னு சொல்வார். ஸ்டாலினுக்கு தெம்பு இருந்தா நாங்கள் கலைஞர் ஆட்சி அமைப்போம்னு சொல்லி பாருங்க.
கலைஞர் ஆட்சின்னு சொன்னா மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டான்றதுனால தான் இது திராவிட மாடல் ஆட்சின்னு நீங்க பேசுறாங்க. சொல்லி பாருங்களேன், இது கலைஞர் ஆட்சின்னு. அடுத்த நிமிஷம் மக்கள் உங்களை கைவிட்டுருவான், கட்சியை மாத்தி ஓட்டு போட்டு வேற கட்சியை தேர்ந்தெடுத்துருவான். கலைஞர் ஆட்சினால கதை முடிஞ்சது. அப்படி சொல்ல முடியாத காரணத்தினாலதான் திராவிட மாடல் திராவிட மாடல்னு திராவிட போர்வைக்குள்ள தலையை புகுத்தி மறைத்துக் கொள்கிறார் தன்னை. இதையெல்லாம் மக்களுக்கு சொல்லத்தான் நாங்க வந்திருக்கோம். ஒரு காலத்துலங்க டெல்லியை தாண்டி எய்ம்ஸ் மருத்துவமனை எந்த ஊர்ல இல்லை. இந்திரா காந்தி அம்மையார் சுடப்பட்ட போது அவங்கள தூக்கிட்டு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தான் போனாங்க டெல்லியில, காப்பாத்திடலான்றதுனால. அப்படி டெல்லியை தவிர வெளியில எய்ம்ஸ் இல்லாத நிலையில அது தமிழ்நாட்டுக்கும் எய்ம்ஸ் என்று அறிவித்த பிரதமர் நரேந்திர மோடி என்பதை மதுரை மக்கள் என்றைக்கும் மறக்கக்கூடாது. அப்படி தமிழ்நாட்டுக்கு அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மதுரையிலையும் வந்து மதுரை மக்களுக்கு ஒரு புகழ் சேர்த்திருக்கிறது என்பதை மறக்கக்கூடாது. மதுரைக்கு மிக புகழ் வாய்ந்த இடம் ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டை மத்தியில காங்கிரஸ் திமுக இருந்தப்போதான் தடை பண்ணாங்க. ஜெய்ராம் ரமேஷ் தடை செய்தார். நாம ஜல்லிக்கட்டை இந்த மதுரை மக்கள் பல ஆண்டுகள் நம்ம நடத்த முடியல, பார்க்க முடியல, மக்கள் கொதித்து போனாங்க. மீண்டும் இன்று ஜல்லிக்கட்டு நடக்குதுன்னா அதற்கு காரணம் ஐயா நரேந்திர மோடி அவரது சட்ட திருத்தத்தினால்தான் இங்கே ஜல்லிக்கட்டு மீண்டும் நடந்து கொண்டிருக்கிறது. கொரோனானால இந்தியாவே கொதித்து போயிருந்த போது, உயிர் வாழ்வதே மிக கஷ்டம் என்ற நிலைமை இருக்கும் போது, இந்த 140 கோடி மக்களுக்கும் தடுப்பூசி கொடுத்து 3 டோஸ் தடுப்பூசி கொடுத்து அமெரிக்காவும் ரஷ்யாவும் சீனாவும் செய்ய முடியாத சாதனையை இந்திய சமூகத்தில் கொரோனா தடுப்பூசி கொடுத்து அதை நிறைவேற்றியவர் ஐயா நரேந்திர மோடி. இன்னைக்கு ரோடெல்லாம் போங்க, டூ வீலர்ல போங்க, கார்ல போங்க, மதுரை மக்களுக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன். எங்க எல்லாம் ரோடு 4 வழிச்சாலை அகலமா இருக்கோ, எங்க எல்லாம் சாலைகள் ரொம்ப நன்றாக வசதியாக இருக்கோ, எங்க சொகுசா சீக்கிரமா நீங்க நினைத்த இடத்துக்கு போறீங்களோ அந்த ரோடெல்லாம் ஐயா மோடி போட்ட ரோடு, மோடி ரோடு. எங்க எல்லாம் சாலைகள் குண்டும் குழியுமா இருக்கோ, எங்க டூ வீலர்ல டொங்கு டொங்குன்னு போய் கீழே விழுந்து எந்திரிச்சு போறோமோ அதெல்லாம் நம்ம புண்ணியவான் அண்ணன் ஸ்டாலின் போட்ட ரோடு. ஸ்டாலின் போட்ட ரோடெல்லாம் எப்படி இருக்கு, மோடி போட்ட ரோடெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு எந்த தவறு செய்தாலும் மக்கள் மந்திரியா இருந்தாலும் தப்பிக்க முடியாத சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார் மோடி ஐயா. அதனால திமுகவுக்கு ஒரு ஆப்பு இருக்கு. அந்த ஆப்பு இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு தவறு செய்த அத்துணை பேரும் யாராக தவறு செஞ்சாங்களோ, ஆட்சியில துஷ்பிரயோகம் பண்ணாங்களோ, ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி லஞ்ச ஊழல் இருந்தாங்களோ அவர்களுக்கெல்லாம் தண்டனை கிடைக்கிற ஒரு ஆட்சியாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய நரேந்திர மோடியினுடைய ஆட்சி இருக்கும். 5 ஆண்டுகள் கழித்து சு வெங்கடேசன் இங்கே மக்களை சந்தித்து ஓட்டு கேட்டு வந்திருக்கார். மக்களை சந்தித்து வாக்கு கேட்பதற்கு இவர் என்ன செஞ்சாரு? 5 வருஷம் நான் பாராளுமன்றத்தில் போய் போராடினேன்னு சொல்றாரு. போராடுறதுக்கு எங்க பாராளுமன்றத்துக்கு போகணும்? மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் உட்காந்தே போராடலாம், ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்தே போராடலாம். பாராளுமன்ற போராடுற இடம் இல்லை வெங்கடேசன். மக்கள் கோரிக்கைகளை கேட்டு கொண்டு வந்து கொட்டுகிற இடம் பாராளுமன்றம். அது போராடுற இடம் இல்லை. அங்கே போய் ஏன் போராடணும்? உங்களால செய்ய முடியலன்னா ஒதுங்கிக்கங்க. bjp MP வந்து அதை செய்து தருவார் என்று மக்களுக்கு சொல்லத்தான் நாங்கள் இங்க வந்திருக்கோம். மத்தியில நரேந்திர மோடி 400 சீட்டுல வெற்றி பெற்று ஆட்சியில் இருக்கும் போது மதுரையினுடைய எம்பியும் bjp எம்பியாக இருப்பார் என்பதை நாம் மக்களுக்கு சொல்வதற்காகத்தான் இங்க வந்திருக்கோம். அப்பதான் மதுரைக்கு வேண்டியது நடக்கும், அப்பதான் மதுரைக்கு நல்லது நடக்கும். இவங்க அங்கே போய் டெல்லியில போய் என்ன செய்ய போறாங்க? வெளிநடப்பு பண்ண போறாங்க, பாராளுமன்றத்தில் காட்டு கூச்சல் போட போறாங்க, கேன்டீன்ல போய் போண்டா வடை சாப்பிட போறாங்க. அதுக்கு தான் இங்கே இருக்க கௌரி ஹோட்டல் இருக்கு, இந்த போண்டா இங்கேயே சாப்பிடலாம். அதிமுக ஒரு வேட்பாளர் நிறுத்திருக்காங்க, டாக்டர் சரவணன். அவர் பேரே பத்திரிகையில போடுறார், சர்வ கட்சி சரவணன் போடுறாங்க. அவர் எந்த கட்சியில இருக்காருன்னு அவருக்கே பல சமயம் மறந்து போகுதுன்னு சொல்றாங்க. நான் அதிமுக தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், இந்த தேர்தல் முடிகிற வரைக்குமாவது அவர் உங்க கட்சியில பத்திரமா வச்சுக்கோங்க. இல்லைன்னா தேர்தல் முடிகிறதுக்குள்ளே வேற கட்சிக்கு போயிடுவார். அவர் பேசிக்கொண்டிருக்கும் மேடையிலே கட்சி மாறுகிற வல்லமை வாய்ந்த தலைவர் டாக்டர் சரவணன் தான். ஆனா அவர்கிட்ட ஒரு வசதி இருக்கு, அவர் ஒரு ஆளை வச்சுக்கிட்டு அனைத்து கட்சி கூட்டம் நடத்திடலாம், கலெக்டர் தலைமையில அனைத்து கட்சி கூட்டம் நடத்திடலாம் என்கிற அளவுக்கு அத்தனை கட்சியும் பார்த்துட்டார். எப்படி மக்களுக்கு நம்பிக்கை வரும்? இவர் நமக்கான ஒரு அரசியல் தலைவராக இருப்பார் என்று எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க? அதனால இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஐயா நரேந்திர மோடியின் பெயரை சுமந்து கொண்டு இங்கே வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த 20 நாட்கள் வீடு வீடாக, வீதி வீதியாக வந்து தாமரைக்கு வாக்கு கேட்க இருக்கிறார்கள். நாம் தாமரை சின்னத்தில் வாக்களிக்கணும். ஐயா நரேந்திர மோடி பிரதமராவதற்காக நாம் வாக்களிக்கணும். நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல், இது உள்ளாட்சி தேர்தல் இல்லை, சட்டமன்ற தேர்தல் இல்லை, யார் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் கவுன்சிலர் என்கிறதுக்கான தேர்தல் இல்லை, இது யார் பிரதமர் என்பதை தீர்மானிக்கிற தேர்தல். அந்த தேர்தலில் மோடி தான் பிரதமர் என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டும். அப்படி மோடி பிரதமராக வரும்போது இந்த பொற்றாமரை நகரில் பாரதிய ஜனதா கட்சியின் நற்றாமரையும் மலர்ந்து இங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் டெல்லிக்கு போக வேண்டும். அதற்காக நீங்கள் தாமரை சின்னத்தில் வாக்களிக்கும்படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, ஜெய் ஸ்ரீராம்.